நமது வடவள்ளியில முதன்முறையா நம்ம ஊரு பொருட்காட்சி ஆரம்பமாகி இருக்கு. நுழைவு கட்டணம் இல்ல, அனுமதியும் இலவசம். வருகிற ஆகஸ்ட் ஏழு முதல் ஆரம்பமாகிற நம்ம பொருட்காட்சி வடவள்ளி யாவி அபார்ட்மெண்ட் எதிரில் தொண்டாமுத்தூர் ரோட்ல நடக்குது. நேரம் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ ராட்டின திருவிழா மற்றும் உண்டு மகிழ்ந்திட உணவு திருவிழா, வர்த்தகம் செய்திட கடைகள், ராட்டின திருவிழா என்று அனைத்து விதமான கொண்டாட்டங்களும் ஒரே இடத்தில். வாங்க அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம்.
வணக்கம் கோவை மக்களே. இந்த கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா வடவள்ளியில வந்து வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் ரோட்ல வந்து கோவையில முதல் முதலாக ஒரு ராட்டின திருவிழா வந்து நம்ம வந்து அமைச்சிருக்கிறோம். இது இன்று முதல் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சியானது நடைபெறும். இந்த பொருட்காட்சியில வந்து சிறப்பு அங்க தமிழகத்திலே மிக உயரமான வந்து தூரியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா ஆகாய மரணக்கோட்டை, பெண்கள் சாகசம் செய்யக்கூடிய மாருதி கார்கள், இருசக்கர வாகனத்துல வந்து கைகளை விட்டு கொண்டு ஒரு அற்புதமான ஒரு சாகசத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க. அது இல்லாம உணவுல பாத்தீங்கன்னா டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகா பஜ்ஜி, ஐஸ்கிரீமு, ஐஸ் கோலா நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வந்து சிறுவர்கள் விளையாடக்கூடிய பந்து, பால் எறிதல் அது இருக்குது. அது இல்லாம வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்குது. அது இல்லாம ஃபேன்சி ஐட்டம் இருக்குது, டாய்ஸ் இருக்குது. அது இல்லாம த்ரீ டி ஷோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்கன்னா இந்த மெயின் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு இந்த பொருட்காட்சி ஸ்டார்ட் பண்ணி பத்து இரவு பத்து மணி வரைக்கும் இந்த பொருட்காட்சி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம்னா இதுக்கு முற்றிலும் வந்து நுழைவு கட்டணம் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம பண்றோம். இதோட வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு வர இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த பொருட்காட்சியானது நடைபெறுங்க. பொதுமக்கள் அனைவரும் வந்து இதுல கலந்துக்கிட்டு எங்களுக்கு பேராதரவு தர மாதிரி நன்றி தலைமையோட கேட்டிருக்கேன். நம்ம ஒரு ராட்டின திருவிழா வந்து எந்த லொகேஷன்ல வந்து அமைஞ்சிருக்குன்னா நம்ம வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் ரோட்ல யாவி அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்குது. இதோட டைமிங் வந்து ஈவினிங் நாலு மணிக்கு ஆரம்பிச்சு இரவு பத்து மணி வரைக்கும் இருக்குது. மறக்காம வந்து பொதுமக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இது நுழைவு கட்டணம் ஃப்ரீயா பண்றோம். எல்லாரும் கலந்துக்கிட்டு ஒரு என்ஜாய் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய், நடுவுல நில்லு, நடுவுல நில்லு. ஆ பெருசு அது ரொம்ப சின்னது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னது இருக்கு. அமுக்கு அமுக்கு அதோ. ஏய், நடுவுல நில்லுமா, நடுவுல நில்லு கண்ணா. பாரு, ஊந்துச்சு பாரு. ஏய், இங்க பாருடா. டேய், என்ன அது? டேய், ஏய், அது யார் புடி, அதை யார் புடி? ஏய்.